காமராஜரின் பிறந்தநாள் விழாவை ஒட்டி சென்னை அடுத்த பம்மலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்று பேசினார். அப்போது பேசிய அவர், மூதறிஞர் ராஜாஜி பணம் இல்லை என்றும் ஆறாயிரம் பள்ளிக்கூடங்களை மூடிவிட்டார். அவருக்கு பின் வந்த காமராஜர் மூடப்பட்ட ஆறாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்ததோடு கூடுதலாக பதினான்காயிரம் பள்ளிக்கூடங்களையும் திறந்து நம்மை எல்லாம் படிக்க வைத்தார். நானும் மேடையில் இருப்பவர்கள் அனைவரும் அவர் திறந்து வைத்த பள்ளிக்கூடத்தில் படித்தவர்கள். அப்துல் கலாம் வந்து படிச்சு அறிவியல் விஞ்ஞானி ஆக்கி அணுகுண்டு கண்டுபிடிச்சு பொக்ரைனில் வெடிச்சு இந்தியா வல்லாதிக்கம் என்று பேசிக் கொண்டிருந்தால் அது காமராஜர் திறந்த சாவிதான், அவர் திறந்த பள்ளிக்கூடம் தான் என்று சுட்டிக்காட்டி பேசினார். உண்மையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு காமராஜர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆக்கும்போது அப்துல் கலாம் கல்லூரி படிப்பையே முடித்து விட்டார். அப்படி இருக்கையில் சீமான் பேசியது உண்மைக்கு மாறான தகவலாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி பிறந்த அப்துல் கலாம் தன்னுடைய ஆரம்ப கல்வியை ராமேஸ்வரத்தில் உள்ள மண்டபம் ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியில் படித்துள்ளார். இங்கு ஐந்தாம் வகுப்பு வரை படித்துள்ளார். பின்னர் ஆறாம் வகுப்பு முதல் ராமேஸ்வரத்தில் உள்ள ஸ்வச் மேல்நிலை பள்ளியில் படித்துள்ளார். பி யூ சி முடித்த பின்னர் திருச்சியில் உள்ள செயின்ட் ஜோசப் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இளங்கலை முடித்திருக்கிறார். அதன் பிறகு மெட்ராஸ் தொழில்நுட்ப நிறுவனமான எம் ஐ டியில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படித்து பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் தான் காமராஜர் தமிழ்நாட்டின் முதலமைச்சரானார். உண்மை இப்படி இருக்க சீமான் பேசியது முற்றிலும் பிழையான தகவல் இது. இந்த நிலையில் சீமானின் இந்த பேச்சுக்கு நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். காமராஜர் முதல்வராக பொறுப்பேற்ற ஆண்டே அப்துல் கலாம் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டார் என்றும், அப்படி இருக்கையில் காமராஜர் கட்டிய பள்ளியில் அப்துல் கலாம் எப்படி படித்திருக்க முடியும் என்று கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் சிலர் காமராஜர் முதலமைச்சர் ஆனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு என்றும், ஆனால் அப்துல் கலாம் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு என்றும், எனவே இப்படி இருக்கும்போது இருபது ஆண்டுகளாக அப்துல் கலாம் படிக்காமலா இருந்தார் என்று கேள்வி எழுப்பியுள்ளனர். இப்படியே நெட்டிசன்கள் பலரும் சீமானின் பேச்சை விமர்சித்து வருகிறார்கள். சில தினங்களுக்கு முன்புதான் மு க முத்து மரணத்தையொட்டி முதல்வர் ஸ்டாலினை நேரில் சந்தித்தும் ஆறுதல் தெரிவித்துவிட்டு வெளியே வந்து செய்தியாளர்களை சந்தித்த போதும் தாத்தா காமராஜர் இறந்ததற்கு அதிகமாக அழுதது அண்ணாதுரைதான் என்று சொல்வார்கள் என்று கூறியிருந்தார். ஆனால் காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இறந்த நிலையில் அவருக்கு ஆறு ஆண்டுகள் முன்பாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலேயே அண்ணா மரணம் எய்தினார். அதனால் சீமானின் அந்த பேச்சும் விவாதமானது.
இந்த நிலையில்தான் சென்னை சேப்பாக்கம் பகுதியில் நாதக சார்பாக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசுகையில், கொள்கைக்கு லட்சியத்திற்கு எதிராக யார் வந்தாலும் எதிரிதான், இனி பாவம் பார்க்க கூடாது. லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையிலான போர் சண்டைதான். தமிழ் தேசிய இனத்தின் உரிமை கனவை கொண்டுள்ள சித்தாந்தமா அல்லது சினிமாவா, இதுதானே சண்டை. கொலைவெறியில் இருக்கிறேன். எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்து சாதனை மட்டும்தான். உறவுகள் என கருதி சித்தாந்த வேறுபாடுகளை கடந்தும் இனி பழகப் போவதில்லை என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பிரபல சினிமா விமர்சகரான ப்ளூ சட்டை மாறன் சீமானின் நேற்றைய பேச்சை அவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் இதுதான் போல் தெரிகிறது என்றும் விமர்சித்திருக்கிறார். ப்ளூ சட்டை மாறன் தனது எக்ஸ் பதிவில் இத்தனை நாட்கள் திமுகவை தனது எதிரியாக கூறிக்கொண்டிருந்தார். இப்போது விஜய்க்கு எதிராக பாய்கிறார். தவெகவின் முதல் மாநாடு முடிந்த பிறகு ரோட்டு நடுவில் நின்னா அடிபட்டு சாவ என சாபம் விட்டார். ஈரோடு இடைத்தேர்தல் சமயத்தில் நாதகவின் பல இளைஞர்கள் திமுக, தவெக உள்ளிட்ட கட்சிகளுக்கு போய்விட்டனர். அந்த பதற்றத்தில் மீண்டும் விஜயின் தம்பி என பேசி வந்தார். தற்போது ஸ்டாலினை சந்தித்த பிறகும் விஜயிடம் மோத போவதாக சொல்கிறார். இதுதான் அந்த சந்திப்பில் தரப்பட்ட அசைன்மெண்ட் போல. நித்தம் ஒரு நிறம், நித்தம் ஒரு பேச்சு. ஆளும் திமுகவை விட தவெக தான் முக்கிய எதிரி எனும் இந்நாடகம் மக்களிடம் எடுபடாது என்று பதிவிட்டுள்ளார். இதற்கு முன்பு ரஜினியை சந்தித்து விட்டு வந்த பிறகும் பெரியாரை பிடித்து பிராண்டிக் கொண்டு இருந்தார். தனது எஜமானர்களையும் எதிரிகளையும் மூன்று மாதத்திற்கு ஒருமுறை மாற்றும் வல்லமை கொண்டவர் இவர் மட்டும்தான். தன்னை தாழ்த்தினாலும் தூற்றினாலும் இவரை கண்டு கொள்ளாமல் இருக்கிறார் விஜய். அதே போல மக்களும் கண்டு கொள்வதில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு காணாமல் போக இருக்கும் கட்சிகளில் இதுவும் ஒன்று. சித்தாந்தமா சினிமாவா என கூறுபவர் எல்ஐகே படத்தில் பிரதீப் ரங்கநாதனின் அப்பாவாக நடித்து வருகிறார். நல்லா இருக்கு நியாயம் என பதிவிட்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.